அனைவருக்கும் வணக்கம். எனக்கான அரசியல் அப்டேட்ல நம்ம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர் திருப்பமா கூட்டணி ரகசியம் உடைஞ்சிருக்கிறதுங்க. அதிமுக பாஜக முகாம்ல இணைகிறாரா விஜய் அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு பரபரக்கக்கூடிய அரசியல் காய் நகர்த்துவது அப்படிங்கிறது மக்கள் மத்தியிலையும் அரசியல் வட்டாரத்திலையும் மிகப்பெரிய பேசுபொருளாகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான அரசியல் அப்டேட்ஸ் தொடர்ந்து தெரிந்த பலன் பெற வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள புகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விஜய் தன்னுடைய தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கிய போது பாஜகவை கொள்கை எதிரியாகவும் திமுகவை அரசியல் எதிரியாகவும் அடையாளப்படுத்தினார். ஆரம்பத்துல அதிமுக மீது பெரிய விமர்சனம் இல்லாததனால அக்கட்சியுடன் இணைய வாய்ப்பு இருப்பதாக பேசப்பட்டது. ஆனா ஆட்சியில பங்கு மற்றும் முதல்வர் பதவி குறித்து விஜய் பேசியதால அதிமுக பாஜகவுடன் இணைந்தது. இதனால அதிமுக மற்றும் எடப்பாடி பழனிசாமி மீது விஜய் விமர்சனங்களை தொடுத்தார். இதற்கிடையே கரூர் நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்துல எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை ஆகியோரின் ஆதரவு விஜயின் மனதுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. திமுக ஆட்சிக்கு வருவதை தடுக்க அதிமுக பாஜக கூட்டணியில இணைந்து போட்டியிடலாம் அப்படின்னு தவெகவின் சில நிர்வாகிகள் குரல் எழுப்பினாங்க. இருப்பினும் சிறுபான்மை வாக்குகளை முழுமையாக பெறுவதற்காக திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸை வெளியே கொண்டு வந்து அவர்களுடன் இணையலாம் அப்படின்னு விஜய் நினைத்தார். இதற்காக அவர் ராகுல் காந்தியுடன் பேசியதாகவும் கூறப்பட்டது. ஆனா விஜயின் காங்கிரஸ் கூட்டணி முயற்சிக்கு அக்கட்சியின் மாநில தலைவர்கள் சிலர் உடன்படவில்லை. திமுகவுடன் கூட்டணி தொடர்ந்தால் மட்டுமே எம்எல்ஏ பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு அவர்கள் எண்ணினாங்க. ராகுல் காந்தியும் விஜய் முதல்ல தேர்தலை சந்தித்து வாக்குகளை நிரூபிக்கட்டும் அப்படின்ற கருத்துல திமுகவிடம் இருந்து விலக தயக்கம் காட்டினார். இதற்கிடையில பீகார் தேர்தலில் காங்கிரஸ் அடைந்த தோல்வி விஜயை கலக்கமடைய செய்தது. காங்கிரசின் உட்பூசல்கள் தவெகவின் பயணத்தையும் பாதிக்கும் அப்படின்னு அவர் அஞ்சினார். மேலும் தவெக தனித்து போட்டியிட்டா திமுக வெற்றி பெறுவது உறுதி என்ற கட்சியினரின் பேச்சும் 234 தொகுதிகளையும் தனித்து போட்டியிடுவதற்கான செலவுகள் மற்றும் வேட்பாளர்கள் விலைக்கு வாங்கப்படும் அபாயம் போன்ற கேள்விகளும் விஜயை உலுக்கியிருந்தது. அதனால் அரசியல் பாதுகாப்பு மற்றும் திமுகவை வீழ்த்துவதில் ஆகிய கணக்குகளை போட்டு தற்போது அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தையை விஜய் தொடங்கியுள்ளதாக அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க. முதல் கட்ட பேச்சுவார்த்தை சுமூகமாக முடிந்திருக்கிறதுனால அடுத்த கட்டத்துல அதிமுகவின் முக்கிய பிரமுகர் நேரடியாக பேசுவாரு அப்படின்னு கூறப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம 2024வது ஆண்டு பிப்ரவரி 2ஆம் தேதி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற அரசியல் கட்சியை தொடங்கிய விஜய் திமுகவை அரசியல் எதிரி என்றும் பாஜகவை கொள்கை எதிரி அப்படின்னு அறிவித்திருந்தார். திமுகவை தொடர்ந்து விமர்சித்து வரக்கூடிய விஜய் அதிமுக பற்றி ஆரம்பத்துல எதையுமே பேசல. அதே நேரத்துல ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்கு என்று கோஷத்தை முன்னெடுத்ததுடன் முதலமைச்சர் வேட்பாளராக விஜயை முன்னிறுத்தியதால் அதிமுக பாஜகவுடன் கூட்டணியில இணைந்தது. அதுவரை தமிழக வெற்றி கழகம் அதிமுக கூட்டணி ஏற்படும் என கருதப்பட்ட நிலையில் இதன் பின்னர் அதிமுகவையும் விஜய் விமர்சிக்க தொடங்கினார். குறிப்பாக தனது கொள்கை எதிரியான பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்து விட்டதால் இனி அதிமுகவில் சேர வேண்டாம் என முடிவெடுத்த விஜய் தனி பாதையில பயணித்து தனது தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்கும் முடிவுல இருந்தார். இந்த நிலையில கடந்த செப்டம்பர் மாதம் கரூர் உயிரிழப்புகள் சம்பவம் விஜய் அரசியல் வாழ்க்கையில திருப்பு முனைய ஏற்படுத்தியிருந்தது. கரூர் சம்பவத்துல விஜய்க்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி, அண்ணாமலை போன்றோர் குரலும் கொடுத்தாங்க. கரூர் சம்பவத்திற்கு பிறகு திமுகவே பிரதான எதிரியாக விஜய்க்கு மாறியிருக்கும் நிலையில அவரது கட்சி நிர்வாகிகள் சிலரும் திமுகவை இனி ஆட்சி கட்டிலில் அமரவிடக் கூடாது, அப்படி திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்த அடுத்த 5 ஆண்டுகள்ல நம்மை முழுவதுமாக அழித்து விடுவார்கள், அதனால அதிமுக பாஜக கூட்டணியில இணைந்து முதல்ல திமுகவை வீழ்த்தலாம் என்ற யோசனையை முன்வைத்தாங்க. கட்சி நிர்வாகிகள் இப்படி கூறிய போதும் விஜய் வேறொரு கணக்கை போட்டிருக்கிறார். சிறுபான்மையின வாக்குகளை முழுவதும் அறுவடை செய்யக்கூடிய வகையில தேசிய அரசியல்ல கால் பதிக்கவும் திமுக கூட்டணியில இருந்து காங்கிரஸ் கட்சியை வெளியே கொண்டு வந்து அவர்களோடு ஒரு கூட்டணியை உருவாக்கலாம் அப்படின்னு நினைத்தார். இது தொடர்பா ராகுல் காந்தியிடம் அவர் 2 முறை போன்ல பேசினதாகவும் சொல்லப்படுது. திமுகவுடன் இணைந்தா எளிதாக வெற்றி பெற்று எம்எல்ஏவாகி விடலாம் என்ற கணக்கில் இருந்த தமிழக காங்கிரசார் விஜயுடன் கூட்டணி சேருவதற்கு முட்டுக்கட்டை போட்டாங்க. இதே என்ன ஓட்டத்துல தான் ராகுல் காந்தியுமே இருந்திருக்கிறார். விஜய் முதல்ல தேர்தலை சந்தித்து வாக்குகளை பெறட்டும், அவர் எவ்வளவு வாக்கு சதவிகிதம் பெறுகிறார் என்பதை பார்ப்போம் அப்படின்னு பாதுகாப்பான ஆட்டத்தை ராகுல் கையில எடுத்திருக்கிறார். இதனிடையே அண்மையில நடந்து முடிந்த பீகார் தேர்தலில் காங்கிரஸ் மண்ண கவ்வியது. பீகார் தேர்தல் முடிவுகள் விஜயையும் சற்று கலக்கமடைய செய்துவிட்டது. ஒருவேளை காங்கிரசுடன் சேர்ந்தா அவர்கள் கட்சியின் கோஷ்டி பூசல்கள், மோதல்கள் கூட்டணியின் வெற்றி வாய்ப்புல பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைத்தாரு. அதே போல தமிழக வெற்றி கழகம் தனித்து போட்டியிட்டா திமுகவிற்கு அது சாதகமாகவே அமைந்து அவர்கள் மீண்டும் ஆட்சியில அமருவாங்க அப்படின்னு அவர்கள் கட்சியில இருந்து ஒலித்த குரல்கள் விஜயை சற்று யோசிக்கவும் வைத்திருக்கிறது.
234 தொகுதிகள்லையும் விஜய் தனித்து வேட்பாளர்களை களம் இறக்கினார். பணம் செலவு செய்து போட்டியிடக்கூடிய வகையில் இருக்கும் வேட்பாளர்களின் எண்ணிக்கை மிக குறைவாகவே இருக்கிறது. ஒருவேளை தனித்து போட்டியிட்டா 234 வேட்பாளர்களுக்கு யார் செலவு செய்வது? ஒருவேளை அப்படி போட்டியிட்டாலும் கூட திராவிட கட்சிகள் தங்களது வேட்பாளர்களை விலைபேசி வாங்கி அவர்களை கடைசி நேரத்துல போட்டியில இருந்து விலகி ராஜினாமா செய்ய வைத்தா என்ன செய்வது என்பன போன்ற கேள்விகள் விஜயை உலுக்கி இருக்கிறதாக அரசியல் விமர்சகர்கள் பேசி வராங்க. மேலும் திமுகவை எதிர்க்க அதிமுகவே பாஜகவுடன் கைகோர்த்துள்ளது. கரூர் நெரிசல் வழக்கு தற்போது சிபிஐ வசம் உள்ளது விஜயின் யோசனையாகவே மாறியிருக்கிறது. அதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்து விட்டால் தமிழக வெற்றி கழகத்தின் வெற்றி 99% உறுதி செய்யப்படும். இது தவிர அரசியல் எதிரியான திமுகவை வீழ்த்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு அரசியல் பாதுகாப்பும் கிடைக்கும். இது போன்ற சாதகங்களை கருதி அதிமுகவுடன் விஜய் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி இருப்பதாக பேசப்படுகிறது. அந்த வகையில முதல்கட்ட பேச்சுவார்த்தை சமூகத்துல சுமூகமாக நடந்து முடிந்து இருக்கிறதாகவும் அதிக அதிமுகவினுடைய முக்கிய பிரமுகர் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தையில நேரடியாக இறங்குவார் அப்படின்னும் அடித்து கூறுகிறாங்க. விஜயின் அரசியல் பாதை என்னவாக இருக்க போகின்றது என்பது அரசியல் விமர்சகர்கள் மற்றும் பொதுமக்களிடையே எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கரூர் சம்பவத்திற்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா விஜய் தனது சுற்றுப்பயணத்தை ஒத்தி வைத்தும் இருந்தார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறதுனால மீண்டும் விஜய் எப்போது பிரச்சாரத்தை தொடங்குவாரு அப்படின்னு எதிர்பார்த்திருந்தாங்க. இந்த நிலையில சேலத்துல இருந்த விஜய் மீண்டும் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இதற்கு விஜய் சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் விரைவில் அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் விஜய் கரூர் சம்பவத்திற்கு பிறகு பிரச்சாரத்தை நிறுத்தி வைத்திருக்கிறார். கரூர் கூட்ட நெரிசல்ல 41 பேர் பலியானதை அடுத்து கட்சி நிகழ்ச்சிகள் அனைத்தையும் ஒரு மாதத்திற்கு நிறுத்தி வைத்திருந்த தவெக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினரை விஜய் மாமல்லபுரம் அழைத்து சந்தித்த பிறகு மீண்டும் கட்சி பணிகளை தொடங்கியது. சென்னையில கடந்த 5ஆம் தேதி தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றது. பொதுக்குழுவில் பேசிய விஜய் திமுகவை கடுமையாக அட்டாக் செய்தார். திமுக தவெக இடையேதான் வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி அப்படின்னு விஜய் அழுத்தமாக பதிவிட்டும் இருந்தார். கரூர் சம்பவத்திற்கு பிறகு தவெகவிற்கு அதிமுக பாஜக ஆகிய கட்சிகள் ஆதரவாகவே பேசியிருந்தாங்க. இதனால தனித்து போட்டியிடும் தனது முடிவுல இருந்து மனம் மாறி அதிமுக கூட்டணிக்கு செல்வாரா என்ற பேச்சு அரசியல் வட்டாரத்தில் எழுந்தது. ஆனா சிறப்பு பொதுக்குழுவுல இந்த பேச்சுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில பேசியிருந்தார். தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிறதுனால விஜய் தனது பிரச்சாரத்தை எப்பொழுது தொடங்குவார் என்று தவெகவினர் எதிர்பார்த்திருக்காங்க. இந்த நிலையில தான் விஜய் விரைவில் தனது சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கரூர் அருகே உள்ள சேலத்துல இருந்து விஜய் தனது பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு தவெக நிர்வாகிகள் விருப்பம் தெரிவித்ததாகவும் இதற்கு விஜய் ஓகே சொல்லி இருக்கிறதாகவும் கூறப்படுது. அதனால விஜய் பிரச்சாரத்திற்கான ஏற்பாடுகளை தவெகவினர் செய்து வருவதாகவும் தவெக வட்டாரத்துல சொல்லப்படுது. இது தொடர்பா சேலம் மாவட்ட தவெக நிர்வாகி என்ன சொல்லியிருக்காருன்னா, சென்னையில் நடைபெற்ற சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தின் போது சேலத்துல இருந்து பிரச்சாரத்தை தொடங்க வேண்டும் அப்படின்னு நாங்க கோரிக்கை வைத்திருக்கோம் அப்படின்னே சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாம மேலிட அறிவிப்பை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் அப்படின்னு அவர் தெரிவித்திருக்கிறாரு.